அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்னைக்கு நாங்க பார்க்க போறது என்னென்றால் 53 நெடும்பிரித்தல் முறை மூலம் வர்க்கமூலம் காண்றது. அப்ப நெடும்பிரித்தல வர்க்கமூலம் காண்றதுக்கு நீங்க என்ன செய்யணும்னால் ஒரு நெடும்பிரித்தல் வடிவத்தை போடணும். 53. அப்ப 53க்கு வர்க்கமூலம் பார்க்கறதுக்கு அவடத்துல இரண்டு இலக்கங்கள் இருக்குது. அந்த இரண்டு இலக்கங்களான 53க்கு முன்னால் உள்ள நிறைவர்க்க என்ன பார்க்கணும். அப்ப முன்னால் உள்ள நிறைவர்க்க என்ன எத்தனைன்னு பார்த்தா 7 7 எத்தனை? 49. அப்ப 7 7 49, 8 8 64, 53ஓட என்ன செய்யுது? கூடுது. கூட வரக்கூடாது. அப்ப 7 7 49. அப்ப ஏழையும் ஏழையும் போடணும். போட்டுட்டு அந்த ஏழையும் ஏழையும் பெருக்கணும். 7 7 49 போட்டுட்டு கழிக்கணும். கழிச்சது எத்தனை? 4. கழிச்சதோட மேல உள்ள இலக்கத்தை ரெண்டால பெருக்கணும். ஈரேழு 14. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. கழிக்கணும், கழிச்சதோட மேல உள்ள இலக்கத்தை என்ன செய்யணும்? ரெண்டால பெருக்கணும். பெருக்குனா 14. இப்ப இவ்விடத்துல ஒரு இலக்கம் போடணும், அதே இலக்கம் இவ்விடத்திலையும் போடணும். அதாவது இவ்விடத்துல ஒரு இலக்கம் போடணும், அதே இலக்கம் இவ்விடத்துல போடணும். இவ்விடத்துல போட்ட இலக்கத்தால மொத்தத்தையும் பெருக்கினால் 4 வரணும், அல்லது 4 விட குறைய வரணும். சாத்தியமா? சாத்தியமே இல்லை. அப்ப என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்க தசத்தை வைக்கணும். தசத்தை வச்சால் 2 சைபர் போடணும். சாதாரணமா நாங்க பிரிக்கும் போது தசம் வச்சா சைபர் மட்டும் போடுவோம். ஆனா வர்க்க மூலத்துல தசம் வச்சால் 2 சைபர் போடணும். போட்டுட்டு இப்ப சொல்லுங்க பாப்போம், ஒரு இலக்கம் போட்டு அதே இலக்கம் போட்டா 400க்கு கிட்ட வர எடுக்க ஏழு மேலதான், 400 விட குறைஞ்ச பெருமானம் எடுக்க ஏழு மேலதான் ஏழும். எத்தனையோ போடுவோம்? ரெண்ட போட்டா இங்கே 2. இப்ப பெருக்கும் இந்த ரெண்டால 142ஐயும் பெருக்கணும். ஈரெண்டு 4, ஈர் நாலு 8, ஈரொன்னு 2. போட்டுட்டு நல்ல விலையும் கொள்ளணும். போட்டுட்டு என்ன செய்யணும்? கழிக்கணும். அப்ப எப்படி கழிப்போம்? 10ல 4 போனா 6, 9ல 8 போனா 1, 3ல 2 போனா 1. அப்ப 116. கழிக்கிறதும் இந்த 142 விட சின்ன பெருமானம் வரணும். கூட வந்துட்டா நீங்க போட்ட பெருமானம் என்ன? 2 2 பிழை. அப்ப நீங்க 3 3 போட வேண்டி வரும். அப்படி குறைஞ்சா கூடினால். சோ இப்ப என்ன செய்யணும்? கழிச்சதோட என்ன சொன்னேன்? கழிச்சதோட மேல உள்ளத்தை ரெண்டால பெருக்கணும். அப்ப 72 ரெண்டால பெருக்குனா ஈ ரெண்டு 4, ஈரேழு 14, 144. இப்ப இவ்விடத்துல ஒரு இலக்கம் போடணும், அதே இலக்கம் இங்க போடணும். பெருக்குனா 116 வரணும். வருமா? வராது. எப்ப என்ன செய்யணும்? திரும்ப தசம் வைக்கணுமா? ஒரு கணக்குல ஒரு முறை தான் தசம் வைக்கிறது. அப்ப தசம் வைக்க இயலாது. சோ ஆனா 2 சைபர் எடுக்கலுமா? 2 சைபர் எடுப்போம். 2 சைபர் எடுத்துட்டு இப்ப யோசிங்க பிள்ளைகள், இவ்விடத்துல என்ன பெருமானம் போட்டு பெருக்கலாம்?
8 போடுவோமா? ரைட். அப்ப 8 போட்டால் 8 8. இப்ப பெருக்கி பார்த்தால் இந்த 11,600 விட குறைய வரணும். கூட வந்தா என்ன செய்யணும்? கூட வந்தா 8 போடாம 7 போட்டு பார்க்கணும். கூட வந்தா 7 போட்டு பார்க்கணும். அப்ப 8 போட்டு பார்ப்போம். பெருக்கி 8 8 64, 6 மிச்சம், 8 4 32, 6 38, 3 மிச்சம், 8 4 32, 3 35, 3 மிச்சம், 8 8 3 11. அப்ப 11,600 விட என்ன செய்யுது? குறைவது. அப்ப நோ ப்ராப்ளம். ஏன்னா அப்ப கழிச்சோம்னு சொன்னா 10ல 4 போனா 6, 9 8 போனா 1, 5ல 5 போனா சைபர், இதெல்லாம் சைபர். இதுக்கு மேல செய்ய வேண்டிய தேவை ஏற்படாது. ஏனென்றால் ஓலவலை பொறுத்த மட்டும் வந்து கேட்டால் முதலாம் தசமதானத்துல கேட்பான் அல்லது இரண்டாம் தசமதானத்துல கேட்பான், அதை தாண்டி கேட்க மாட்டான். ஸோ நாங்கள் இப்போ படத்துல எத்தனாம் தசமதானம் கண்டிக்கிறோம்? ரெண்டாம் தசமதானம் வரைக்கும் கண்டிக்கிறோம். சம்டைம் எக்ஸாம்ல முதலாம் தசமதானம் மட்டும் கேட்டால் இவ்விடத்தோட என்ன செஞ்சிடலாம்? நிப்பாட்டிட்டு அந்த 7.2ஓட நிப்பாட்டி விடைய கொடுத்தால் சரி. ஆகவே வர்க்கமூலம் 53க்கு பெருமானம் எத்தனை? 7.2. வழங்கியிருக்கும்னு நினைக்கிறேன் பிள்ளைகள்.